நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலில் கரீம். அம்மா பாத். துடித்திட நாவும் சிந்தித்திட உள்ளமும் கொடுத்த ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே எல்லா புகழும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு இவர்களுடைய தந்தை பெயர் மாலிக், தாய் பெயர் உம்மு சுலைம். இவங்க கஸ்ரஜ் அப்படின்ற ஒரு கோத்திரத்தை சேர்ந்தவங்களா இருக்காங்க. இவங்க பிறக்கிறதுக்கு முன்னாடி இவங்களுடைய தந்தை வஃபாத் ஆகிடுறாங்க. இவங்களுடைய தாய் தான் முழுக்க முழுக்க இவங்களை வளர்க்குறாங்க. அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செஞ்சப்ப இவங்களுடைய தாய் வந்து ரசூல்லா கிட்ட போய் ஒரு ஊழியரா சேர்த்து விட்டுறாங்க. அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவங்களை ஊழியரா ஏத்துக்கிட்டு இவங்களுக்காக அழகிய துஆ செய்றாங்க. என்ன செய்யறாங்கன்னா, யா அல்லாஹ் இவர்களுக்கு ஒரு சிறந்த வாழ்வை குடியா அல்லாஹ், இவர்களுக்கு வந்து குழந்தை செல்வத்தை குடியா அல்லாஹ், இவர்களுக்கு மறுமையில் சொர்க்கத்தை குடியா அல்லாஹ்ன்னு பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவங்களுக்காக துஆ செஞ்சிருக்காங்க. இவங்க பத்து வருடம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூடவே இருந்திருக்காங்க. இவங்க பத்து வருடம் இருந்ததுனால இவர்களுக்கு ஹாத்திமு ரசூலுல்லாஹ் அப்படின்ற ஒரு பெயர் இருக்கு, சிறப்பு பெயர். இவங்க சொல்றாங்க, நான் பத்து வருஷம் நாயகம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட இருந்தேன், ஒரு முறை கூட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என் மேல கோவப்பட்டதே இல்ல. அப்படி நான் ஏதாவது தவறுதலா பண்ணாலுமே ரசூலுல்லாஹுடைய குடும்பத்தினர் என்னை திட்டுவாங்க. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, விடுங்க, நடக்க வேண்டியது நடந்துருச்சு, யாரையும் திட்டி ஒரு பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் அழகிய முறையில சொல்லுவாங்க. இவங்க பத்து ஆண்டுகள் ரசூல்லா கூட இருந்திருக்காங்க. ஆனா இவங்களுடைய ஒரே ஒரு ஆசை மட்டும் நிராசையாவே இருந்துச்சு. இவங்களுக்கு அந்த விஷயம் நடக்கவே இல்லை. அது என்னன்னா, இவங்க சொல்றாங்க பாருங்க, நான் பத்து வருஷம் ரசூல்லா கூட இருந்தேன், ஆனா ஒரு விஷயம் மட்டும் எனக்கு நிராசையா இருந்துச்சு. என்னன்னு கேட்கும்போது சொல்றாங்க அழகா, அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நான் ஒரு முறையாவது அவர்களை முந்தி முதல்ல சலாம் சொல்லிடணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டேன். ஆனா ஒரு நாள் கூட என்னால் அப்படி முந்த முடியல. எப்பவும் சரி பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் முதல்ல சலாம் சொல்லுவாங்க. இறுதி வரை இது எனக்கு நிராசையாகவே தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்றாங்க. சுப்ஹானல்லாஹ். இவங்க ரொம்பவே வந்து பேணுதல் மிக்கவங்க. எந்த அளவுக்கு சொன்னா, ஒரு போர், இவங்களுடைய தலைமையில ஒரு போர் அனுப்புறாங்க. அப்ப அந்த போர்ல போன இவங்க ஒரு அசருடைய நேரம், போர் அவ்வளவு கடுமையா நடந்துட்டு இருக்கு, ஒரு கோட்டை வெற்றி பெறணும். அப்ப அந்த போர் அசருடைய நேரம் கடுமையா போய்கிட்டே இருக்கு. அந்த போர் போகுது. இறுதியா அந்த எதிரிகள் வந்து ஓடிடுறாங்க, அந்த கோட்டை இவங்க வென்றுறாங்க. கோ அந்த கோட்டை வெற்றி பெற்றனால மத்த சஹாபாக்கள் அப்படியே உட்காந்து ஒரு சந்தோஷத்துல இருக்காங்க மத்த மக்கள்லாம். அப்ப இவங்க மட்டும் ஒரு இடத்துல உட்கார்ந்து அழுகுறாங்க. இதை பார்த்து அவங்க கேட்கறாங்க, ஏன் நீங்க அழுகுறீங்க, நம்ம தான் கோட்டையை வந்து ஜெயிச்சிட்டோமே, ஏன் அழுகுறீங்கன்னு கேட்கும்போது இவங்க சொல்றாங்க, அசருடைய வக்து முடிஞ்சிருச்சு, அசர் தொழுதா அல்லாஹு தாலா சொர்க்கத்துல மாளிகை தரேன்னு சொன்னா, சொர்க்கத்துல கோட்டை தரேன்னு சொன்னா, நான் அற்பமான இந்த துன்யாவுடைய கோட்டையை ஜெயிச்சனே தவிர அந்த ஆஹிராவுடைய கோட்டையை விட்டுட்டனே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அழுகுறாங்க. சுபஹானல்லாஹ், எவ்வளவு ஒரு ஈமான் பாருங்க. ஒரு வக்த அசருக்கு அவ்வளவு உட்கார்ந்து அழுகுறாங்க. இவர்கள் வந்து ரொம்பவே அவ்வளவு வந்து ஒரு பேணுதல் மிக்கவங்களா வந்து இருக்காங்க. இவங்க ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் அவன் அந்த மன்னர் என்ன பண்றான் அப்படின்னா, அவனுடைய அந்த கயிற்று ஒண்ணை வச்சு இவர்களுடைய கழுத்தை வந்து இறுக்கி சொல்றான், உன்னை நான் கொலை செய்ய போறேன், உன்னை நான் கொலை செய்ய போறேன் அப்படின்னு சொல்லும் போது இவங்க சொல்றாங்க, நீ என்ன கொலை செய்யறன்னு எனக்கு தெரிஞ்சதுன்னா நான் வந்து அல்லாஹ்வை விட்டுட்டு உன்னதானே வணங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆமா, நீ ஏன் அப்படி செய்யல அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது அப்போ இவங்க அழகிய ஒரு பதில் சொல்றாங்க, பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட நான் பத்து வருஷம் இருந்தேன். அப்போ கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்கு ஒரு அழகிய ஒரு இல்ம இல்ம கத்து கொடுத்தாங்க. யார் அந்த இல்ம அந்த துவாவை காலையில ஓதுறாங்களோ அவங்களுக்கு காலையில இருந்து மாலை வரைக்கும், யார் மாலையில ஓதுறாங்களோ அவங்களுக்கு மாலையில இருந்து கா காலை வரைக்கும் எந்த ஒரு தீங்கும் நடக்காது, எந்த ஒரு பாதிப்பும் நடக்காதுன்னு சொல்றாங்க. அப்போ ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் சொல்றாங்க, அதை எனக்கு கத்து கொடுங்களேன் அப்படின்னு சொல்லும்போது இவங்க கத்து கொடுக்க மறுத்த மறுத்துறாங்க. அவங்க வந்து சொல்லி கொடுக்கல. அதுக்கப்புறமேட்டுக்கு இதை தெரிஞ்சு அப் அப்போ அந்த நேரத்துல இருந்த கலீஃபா என்ன பண்றாங்கன்னா, ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் ரொம்ப திட்டிட்டு இவங்க கிட்டே மன்னிப்பு கேட்டுறாங்க. இவங்க தன்னுடைய மௌத்துடைய நேரத்துல அந்த ஒரு அழகிய அந்த துவாவை வந்து அவங்களுடைய ஊழியர்கிட்ட வந்து சொல்லி கொடுக்குறாங்க. பிஸ்மில்லாஹில் கைரில் அஸ்மாஇ பிஸ்மில்லாஹில்லதி லா யலுர்ரு மஅஸ்மிஹி ஷைஉன் ஃபில் அர்தி வலா ஃபிஸ் ஸமா. இந்த துவா தான். இது யார் காலையில ஓதுறாங்களோ அவங்களுக்கு காலையில இருந்து மாலை வரைக்கும், மாலையில் ஓதுபவருக்கு மாலையிலிருந்து காலை வரைக்கும் எந்த ஒரு தீங்கும் நடக்காதுன்னு சொல்லிட்டு இவங்க சொல்றாங்க. இவங்களுக்கு பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இவங்க ஊழியரா ஆகும்போது இவங்களுக்கு வந்து ஒரு துவா செஞ்சிருப்பாங்க. அதே போல அல்லாஹ் தஆலா இவங்களுடைய குழந்தை செல்வத்துல பரக்கத் செஞ்சா, இவங்களுக்கு வந்து ஒரு குழந்தை செல்வத்துல அவ்வளவு ஒரு பரக்கத் செஞ்சா அல்லாஹ் தஆலா. இப்படி பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட இருந்த எத்தனையோ சஹாபாக்கள் அந்த காலத்துல வாழ்ந்திருக்காங்க. அவர்களுடைய வரலாற்றை நம்ம எடுத்து பார்க்கணும். இன்ஷா அல்லாஹ் அதிக அதிகமான சஹாபாக்களுடைய வரலாற்றை தெரிந்து கொண்டு சஹாபாக்கள் எவ்வாறு இந்த துன்யாவில் வாழ்ந்து தீனில் வெற்றி பெற்றார்களோ அதே போல நாமும் துன்யாவில் வாழ்ந்து நாளை ஆஹிராவில் வெற்றி பெறக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் கேட்ட உங்களுக்கும் சொன்ன எனக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.